Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து நெக்லஸ்ன்னு சொல்லுவாங்க, டூ லைன் அட்டிகைன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அட்டிகைனா வந்து உங்களுக்கு கழுத்தை ஒட்டின மாதிரி போடுற மாதிரி வரும். நல்லா ரெண்டு கல் வரிசை வச்ச மாதிரி அழகான டிசைனில் நெக்லஸ் தான் இது. நல்லாவே கொஞ்சம் பெரிய கழுத்து உள்ளவங்க, சின்ன கழுத்து உள்ளவங்கன்னு எல்லாருமே போட்டுக்கலாம். பேக் சைட் பார்த்தீங்கன்னா தங்க வேலை செய்கிறவங்க மாதிரியே அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ஃபுல்லாமே கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஐம்பொன் அட்டிகை நம்ம சொல்லவே முடியாது. தங்கத்தில் அட்டிகை செஞ்ச மாதிரி இருக்கும். Ruby with white, multi, full ஒயிட்னு நிறைய மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பதக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். எல்லாமே இந்த வீடியோவில் மோஸ்ட்லி காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 990 ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். வித் பேக் செயினோட வந்துடும். செயின் தான் வரும் பேக்லேயுமே. எல்லாமே பக்கா குவாலிட்டியில் இருக்கிற மாதிரி இருக்கும். பதக்கத்துக்கு கீழேயுமே அழகாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி கல் தொங்கல் வச்சுருக்காங்க. இது ஃபஸ்ட்டு டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். சாதாரணமாக ஃபுல் ஒயிட் வந்து அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். நிறையா பேர் விரும்புவாங்க. ரூபி வித் ஒயிட், மல்டின்னு எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் வேறு போட்டு போயிட்டு வந்து நம்ம கழட்டி பிளாஸ்டிக் டப்பா நாங்களே கொடுப்போம். அதுலேயே நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷம், 2 வருஷம் வரைக்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்து என்னுடைய அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ பக்கா கேரண்டி ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். பேக் சைட் காட்டிகிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு அது ஃபுல்லி க்ளோஸ்ட் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக தான். தங்கத்தில் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணுறதுங்க இந்த எல்லாமே. மெஷினில் போட்டு உருக்கி ஊற்றி மோல்டிங் டைப் அப்படின்னா உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். இது எல்லாமே தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு செஞ்சது. கல்லுமே தங்கத்துக்கு வைக்கிற கல் தான். உங்களுக்கு கலர்ஸ் காட்டியிருக்கேன். அதில் வந்து டாலரில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்கும். சேம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மொத்தமாக வந்து இப்போ ஒரு 200 பீஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுங்க இது. கடைகளில் வாங்கினீங்கன்னா இந்த குவாலிட்டிக்கு 2000 ரூபா வரைக்குமே வரும். நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு. எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் இது. நீங்கள் பல்க் ஸ்டாக் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இன்னுமே உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரேட் கம்மி பண்ணி கொடுப்போம். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா 990 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட்டும் ரீசனபிளான ப்ரைஸ் தான். இல்லை கேஷ் ஆன் டெலிவரி வேணும், வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா கூட மேற்கொண்டு ஒரு 50 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க இந்த அட்டிகைக்கு. இல்லை ஆன்லைன் பே பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச அட்டிகையை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே any time, any calls, any messages எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. இந்த நம்பருக்கு, இது வந்து கஸ்டமர் கேர் நம்பர். இந்த நம்பரில் என்கொயரி நம்பர் வாங்கிட்டு நீங்கள் எது வேணாலும் கேட்டாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவாங்க.
நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட அவைலபிளாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.